தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து மனதை அடக்கி காடுமேடு கடந்து அந்த ஐயப்பனை தரிசிக்க செல்லும் கோடிக்கணக்கான பக்தர்களின் உள்ளமெல்லாம் ஒலிக்கும் ஒரே மந்திரம், சுவாமியே சரணமையப்பா. உலகையே காக்கும் அந்த சபரிமலை சாஸ்தா கண்மூடி உறங்கும் வேளையில் பாடப்படும் தாலாட்டு பாடலை நீங்கள் கண்டிப்பாக சபரிமலையில் கேட்டிருப்பீர்கள். ஐயனுக்கு உறக்கம் வர பாடும் அந்த உலக மகா தாலாட்டுதான் ஹரிவராசனம். இசைக்கடல் யேசுதாஸ் அவர்களுடைய தேன் குரலில் ஒலிக்கும் இந்த பாடல் வெறும் இசையல்ல, பாடல் அல்ல, அது பக்தியின் உச்சம். அந்த பாடலுடைய ஒவ்வொரு சரணத்திலும் புதைந்து கிடக்கும் அர்த்தங்களை அழகு தமிழில் இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அடுத்த முறை ஐயப்பன் சன்னதியில் ஹரிவராசனம் கேட்கும் பொழுது இந்த அர்த்தம் உங்கள் மனதில் காட்சிகளாக வரும். ஆகவே ஹரிவராசனம் பாடலுடைய அந்த அர்த்தத்தை தமிழில் தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கு முன்பு நம் Deep Tamil Audiobooks சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். ஹரிவராசனம் viswamohanam ஹரிததீஸ்வரம் ஆராத்யபாதுகம் ஹரிவிமர்த்தனம் நித்திய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள், ஹரியாகிய திருமாலின் ஆசிகள் நிறைந்தவரே, இந்த உலகத்தையே தன் அழகால் மயக்கக்கூடியவரே, அண்ட சராசரங்களையும் இயக்கும் பேராற்றலே, தீய சிந்தனைகளை அரக்க குணங்களை வேரோடு அழிப்பவரே, சைவமும் வைணவமும் இணையும் புள்ளியாக அரிக்கும் ஹரனுக்கும் மகனாக பிறந்த தர்மசாஸ்தாவே, உன் பாதங்களில் சரணடைகிறோம். அடுத்து சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள், பக்தர்கள் பாடும் சரணம் சரணம் என்ற சரண கோஷத்தில் மயங்குபவர் நம் ஐயன். தன்னை நாடி வரும் உண்மையான பக்தர்களின் மனதையே தன் ஆலயமாக கொண்டவர். பக்தர்களை ஆட்சி செய்பவர். ஆடலை விரும்பும் கலை ரசிகன் அவர். உதிக்கும் சூரியனைப் போல சக்கச் சிவந்த ஒளி வீசும் பிரகாசமானவரே, அனைத்து உயிர்களுக்கும் தலைவரே, பூதநாதனே, ஐயனே, ஹரிஹரனே, உன்னை சரணடைந்தோம். அடுத்து பிரணய சத்யகம் பிராணநாயகம் பிரணதகல்பகம் சுப்பிரபாஜிதம் பிரணவ மந்திரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
இதனுடைய பொருள் மிக ஆழமானது. உண்மையின் வடிவமாக, சத்தியத்தின் சாட்சியாக இருப்பவர் அவர். எல்லா உயிர்களின் பிராணனும், அதாவது உயிர் காற்றும் அவரே. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளே அவர். சுடர்விட்டு பிரகாசிக்கும் ஜோதி வடிவானவர். பக்தர்களின் கீர்த்தனைகளில், பாடல்களில் மயங்கும் இசைப்பிரியர் அவர். எம் ஐயனே, ஹரிகரனே, உன்னை சரணடைந்தோம். அடுத்து துரகவாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் தேவவர்ணிதம் குருகிருபாகரம் கீர்த்தன பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள் வேகத்தின் அடையாளமான காற்றை கிழித்து செல்லும் குதிரையை தன் வாகனமாக கொண்ட வீரன் அவன். அதே சமயம் காண்போர் வியக்கும் பேரழகு வாய்ந்த திருமுகத்தை கொண்டவன். கையில் கதாயுதம் ஏந்திய காவலனே, தேவர்களால் வர்ணிக்கப்படுபவரே, நீங்களே எங்களுடைய குரு, எங்களுடைய வழிகாட்டி ஹரிகர சுதனே, தங்களை வணங்கி சரணமடைகிறோம் ஐயப்பா. அடுத்து திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரணயம் பிரபும் திவ்ய தேசிகம் திரிதசபூஜிதம் சிந்தித பிரதம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள் விண், மண், பாதாளம் என மூன்று உலகங்களாலும் வணங்கப்படுபவர் நம் மணிகண்டன். தேவர்களின் ஆத்மாவாக திகழ்பவர். தன் தந்தை சிவபெருமானைப் போலவே முக்கண்களை உடையவர். தேவர்களால் பூஜிக்கப்படுபவரே, உங்களை தினந்தோறும் மூன்று முறை வணங்குகிறோம். நாங்கள் நினைத்ததை, எங்கள் நியாயமான கோரிக்கைகளை முடித்து தரும் ஐயனே, ஹரிகரசுதனே, உன்னை சரணடைந்தோம். அடுத்து பவபயாபகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதிபூசணம் தவளவாகனம் திவ்யவாரணம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள் வாழ்க்கை எனும் பெருங்கடலில் ஏற்படும் அந்த அச்சத்தை, அந்த பவ பயத்தை போக்குபவர் அவர். நம் வாழ்விற்கு தேவையான செழிப்பை கொடுப்பவர் அவர். உலகையே மயக்கும் அழகை கொண்டவரை ஐயனே, உடலெல்லாம் திருநீறு பூசி ஒரு யோகியைப் போல காட்சியளிப்பவரே, ஐராவதம் எனும் வெள்ளை யானையின் மீது பவனி வரும் வேந்தே, ஹரிஹர சுதனே, உன்னை சரணடைந்தோம். அடுத்து களமருஸ்மிதம் சுந்தரானனம் களப கோமளம் காத்திரமோகனம் களபகேசரி வாஜிவாகனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே.
இதனுடைய பொருள், கள்ளமில்லா இனிமையான புன்னகையை தன் முகத்தில் தவழ விடுபவர் ஐயப்பன். இளமையும் மென்மையும் அதே சமயம் கம்பீரமும் கொண்டவர். காடுவாழ் மிருகங்களான யானை, சிங்கம், புலி என அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்து அவற்றை வாகனமாகவும் கொண்ட கானகத்தின் அரசனே, ஹரிஹர சுதனே, உன் திருவடி சரணம். அடுத்து இறுதியாக ஸ்ரதஜனப்பிரியம் சிந்திதப்ரிதம் ஸ்ருதி விபூஷணம் சாது ஜீவனம் ஸ்ருதி மனோகரம் கீதலாலசம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. இதனுடைய பொருள், தன்னை சரணடைந்த பக்தர்களை உயிரினும் மேலாக நேசிப்பவர் அவர். அவர்கள் கேட்பதெல்லாம் அருளும் வள்ளல் அவர். நான்மறை வேதங்களால் புகழப்படுபவர். சதா சர்வகாலமும் சாதுக்களின் உள்ளத்தில் வாழ்பவர் அவர். வீணை, புல்லாங்குழல் போன்ற தெய்வீக இசையை ரசிகும் ரசிகனே, ஹரிஹரசுதனே, ஐயப்பா, உன்னை சரணடைந்தோம். இதுதான் தினமும் இரவு ஐயப்பனுக்கு பாடப்படும் ஹரிவராசனம் பாடலுடைய பொருள். வெறும் வார்த்தைகளால் ஆன பாடல் அல்ல இது. ஐயப்பனின் அருளையும் அழகையும் வீரத்தையும் கருணையையும் ஒருங்கே குழைத்து செய்த ஒரு அழகான பாமாலை இது. இந்த பாடலுக்கு உயிரோட்டமான குரலை கொடுத்திருப்பார் கே ஜே யேசுதாஸ் அவர்கள். பல பக்தி பாடல்களுக்கு தன் குரல் வழியாக உயிரோட்டத்தை கொடுத்திருக்கிறார் கே ஜே யேசுதாஸ் அவர்கள். ஆனால் அவர் ஒரு கிறிஸ்துவராக இருப்பதால் கேரளாவில் உள்ள குருவாயூர் கோவிலில் இந்துக்கள் அல்லாதவர்கள் உள்ளே நுழைய அனுமதி இல்லை என்ற விதிமுறை இன்றும் கடுமையாக பின்பற்றப்படுவதால் அவர் அங்கு இன்று வரை அனுமதிக்கப்படவில்லை. அவர் ஒரு தீவிர கிருஷ்ண பக்தராக இருந்தும் பல கிருஷ்ண பக்தி பாடல்களை பாடியிருந்தும் அவர் பிறப்பால் கிறிஸ்துவர் என்பதால் குருவாயூர் கோவிலுக்கு செல்ல அவருக்கு இன்று வரை இதுவரை அனுமதி கிடைக்கவில்லை. கோவில் வாசலில் நின்றுதான் தரிசனம் செய்கிறார். நான் ஒரு ஈ அல்லது எறும்பாக பிறந்திருந்தால் கூட குருவாயூரப்பனை பார்த்திருப்பேன், மனிதனாக பிறந்ததால் தான் பார்க்க முடியவில்லை என்று யேசுதாஸ் ஒரு முறை வருத்தத்தோடு கூறியிருந்தார். ஆனால் ஆச்சரியத்தை பாருங்கள், அவர் ஐயப்பனுடைய தீவிர பக்தராகவும் இருக்கிறார். பலமுறை சபரிமலைக்கு நேரில் சென்று தரிசனமும் செய்திருக்கிறார். சபரிமலையில் நடை சாத்தும் போது ஒலிக்கும் அந்த ஹரிவராசனம் அவர் பாடியதுதான். அவருடைய குரலில்தான் அந்த ஐயப்பனே உறங்குகிறார்.
சபரிமலை ஐயப்பன் கோவில் மதங்களுக்கு அப்பாற்பட்டது. சாதி மத வேறுபாடின்றி யார் வேண்டுமானாலும் இருமுடி கட்டி செல்லலாம். எந்த மாநிலத்தில் ஒரு கோவிலில் அனுமதி இல்லையோ அதே போன்ற இந்து கோவிலில் சபரிமலையில் அவருடைய குரலை கேட்டுத்தான் ஐயப்பன் தினமும் உறங்குகிறார். பல மதங்களை கடந்தது அவருடைய குரல். இனி அடுத்த முறை ஹரிவராசனம் பாடலை கேட்கும் போதோ பாடும் போதோ இந்த அர்த்தத்தை மனதில் நிறுத்துங்கள். இனி இந்த அர்த்தத்தோடு ஹரிவராசனத்தை கேளுங்கள். ஐயப்ப பக்தர்களுக்கு மறக்காமல் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதன் அர்த்தத்தை புரிந்து தெரிந்து கொள்ளட்டும். சுவாமியே சரணமையப்பா. இது போல பல புராண கதைகளை அர்த்தமுள்ள தத்துவங்களோடு தெரிந்து கொள்ள நம் deep Tamil audio book சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். Deep Tamil audio books, நான் உங்கள் தீபன்.